السلام عليكم ورحمة الله وبركاته. ஜக்காத் கடமையை முறையாக நிறைவேற்ற வேண்டும். அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கும் ஒரு நற்செயலை எனக்கு கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்கக்கூடாது, கடமையான தொழுகையையும் கடமையான ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும், உறவை பேணி வாழ வேண்டும் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5983 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முறைப்படுத்தப்பட்ட ஜக்காத் என்று பார்த்தோம் என்று சொன்னால் சந்திர கணக்கின்படிதான் ஜக்காத்து கடமையாகும். சூரிய கணக்கை அடிப்படையாக கொண்டு ஜக்காத்து கணக்கை பார்க்கக்கூடாது, ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அதே போல நேரம் வந்தவுடன் ஜக்காத்தை நிறைவேற்றுவது கடமையாகும். தேவையின்றி பிற்படுத்துவது குற்றமாகிவிடும். எந்தெந்த பொருட்கள் மீது ஜக்காத்து கடமையாகாது என்பதை குறித்தும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. நமது தேவைக்காக வைத்திருக்கக்கூடிய அசையா சொத்துக்கள், நாம் வசிக்கும் வீடுகள், நாம் பயன்படுத்துகின்ற துணிமணிகள், விரிப்புகள், ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என்று சொல்லப்படுகின்ற fridge, air cooler, washing machine போன்ற இவைகளுக்கெல்லாம் ஜக்காத்து கடமையாகாது. நாம் உபயோகப்படுத்துகின்ற வாகனங்கள், பாதுகாப்புக்காக வேண்டி வாங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள், சாப்பிட வைத்துள்ள உணவு தானியங்கள், அலங்கார பொருட்கள், வைரம், பவளம் போன்ற உயர்தர கற்கள், படிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய நூட்கள், தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய மிஷினரி சம்பந்தப்பட்டவைகள், வாடகைக்கு விடப்படுகின்ற வாகனங்கள், அவற்றில் ஜக்காத்து கடமையாகாது என்று இஸ்லாம் மிக தெளிவான முறையிலே ஜக்காத் கடமை குறித்து பேசியிருக்கிறது. ஒரு வருடம் ஜக்காத்து கொடுக்காமல் விடுபட்டு போனால் கண்டிப்பாக அந்த விடுபட்டு போன கழிந்த வருடங்களுக்கும் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். கழிந்த வருடங்களுடைய ஜக்காத் கடனாகத்தான் அவருடைய பொறுப்பில் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தனது பொருளில் ஜக்காத் இவ்வளவுதான் கடமையாகும் என்று கணித்து கொடுக்க வேண்டும்.
அதிலே கூடுதல் குறைவில்லாத வகையிலே அந்த கணிப்பு என்பது தெளிவாக அமையப்பெற வேண்டும். பொத்தம் பொதுவாக ஒரு கணக்கை பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை சரியாக அளந்து பார்த்து நிறுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் நிறுத்து அதற்கு பின்பாகத்தான் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். பொத்தம் பொதுவாக கொடுத்தால் அதிலே கூடுதல் குறைவு ஏற்பட்டு அதன் மூலமாக குற்றம் விளைவிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த ஜக்காத்துக்குமே பயன் இல்லாமல் போய்விடும். எனவே இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஜக்காத்தினுடைய அளவை நிசாபை அடைந்து ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் ஜக்காத்து நிறைவேற்றுவது கடமை. இதுதான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முடிவு. ஜக்காத்தை கடமையாக்கிய உடனே, ஜக்காத்து கடமையாகிய உடனே அதை கொடுப்பது கண்டிப்பாக கடமை. இருந்தாலும் ஷரியத்தில் சில காரணங்கள் சொல்லப்பட்டு சில அனுகூலங்களுக்காக சாதாரண தாமதத்தை சில மார்க்க சட்ட வல்லுநர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு வருடம் வரைக்கும் ஜக்காத்து பொருளை வைத்து கொண்டு கொடுக்காமல் தாமதிக்க கூடாது என்பதையும் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஜக்காத்தின் விஷயத்தில் தெளிவான நிலைப்பாடு கொண்டவர்களாக செல்வந்தர்களுக்கு அல்லாஹு தாலா அல்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.